வணக்கம். இப்போ என் கையில இருக்க இந்த பொருளோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை பற்பொடி. இந்த மூலிகை பற்பொடியில என்ன என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ஆளும் வேலும்னா ஆலம்பட்டை, கருவேலம்பட்டை இதுல சேர்த்திருக்கோம். ஆலம்பட்டை, கருவேலம்பட்டை, வெல்வேலம்பட்டை, நொச்சி, நொணா, ஆடாதொடை, தும்பை, துளசி, வேப்பம்பட்டை, கடுக்கா, கொட்டைப்பாக்கு இவ்வளவும் சேர்த்து கண்டங்கத்திரி, நாயுருவி இவ்வளவும் சேர்த்து செய்யப்பட்ட ஒரு மூலிகை பற்பொடி தான் இது. மஞ்சள் கரையை போக்குறதுக்கான பற்பொடியானா சத்தியமா அது கிடையாது. இது சாகிற வரைக்கும் இப்ப நீங்க பல்லு வளர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, இப்ப என் வயதுல நீங்க பல்லு வளர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, எங்க தாத்தா 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாரு, பல் கொட்டாமே செத்து போனாருன்னு சொல்லலாம். இப்ப 80 வயசு ஆயிடுச்சு, அவர் பட்டாணி சாப்பிட்டாருன்னா பட்டாணி உடையும், பல்லு உடையாது. அந்த அளவுக்கு உறுதியா இருக்கக்கூடிய பல் கரையை போக்காது. அதுக்காக கொடுக்கல. பல் உறுதியா இருக்கும். பல் ஆட்டம், பல் கூச்சம், வாய் துர்நாற்றம், சொத்த பல்லு, பூச்சி பல்லு, ரத்த கசிவு, ஈறு வீக்கு, எதிர்வீக்கம், இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு மூலிகை பற்பொடி தான். ரொம்ப அருமையா இருக்கும், தோற்பு தன்மையா இருக்கும். இதை வாங்கி நீங்க பயன்படுத்தும் போது எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், நீங்க ஒரு பழமொழி தமிழ்ல சொல்லுவாங்க, என்னன்னா எறும்பூர கல்லும் தேயும்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டா எறும்பூர கல்லும் தேயும், பிரஷ் ஊற பல்லும் தேயும்னு சொல்லுவேன். நீங்க பிரஷ் போடாம இயற்கையான முறையில நம்ம கைகளால பல் விளக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இது தேவைன்னா உங்களுக்கு என்னுடைய தொடர்பு எண் 7676387178. நிறைய பேர் ஆர்டர் பண்றாங்க. மினிமம் 2 பீஸ்க்கு மேல ஆர்டர் பண்ணுங்க, நான் கொரியர் பண்றேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.